காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். காலமே நீ எழுந்து கடவுளை துதி. அருமையான குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளைக்கு மறுபடியுமாய் உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நேர்த்தியாய் நடத்தி வந்திருக்கிறார். இந்த நாளையும் கிருபையாய் கூட்டி தந்திருக்கிறார். இந்த ஜெப வேளைக்கு போறதுக்கு முன்னாடி ஆண்டவரை நோக்கி ஆயத்த ஜெபத்திற்காக கண்கள் மூடி பார்க்கலாமா? நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த புதிய ஒரு நாளுக்காக நாங்கள் மனதார துதிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் உங்க கிருபை எங்களை தாங்கி நடத்தி வருகிறதப்பா. இப்பொழுதும் இந்த நாளிலும் எங்களுடைய பணிகளை செய்ய துவங்குவதற்கு முன்பதாக உம்முடைய முகத்தை நோக்கி பார்த்து நிற்கிறோம். இந்த ஜெப வேளைகளுக்கு ஆசீர்வாதமாக்கி தரணுமேன்னு ஜெபிக்கிறோம். குறைவுகளாய் நிற்கிற காரியங்களை எல்லாம் எங்களை விட்டு அகன்று போக பண்ணுங்க. உம்முடைய நிறைவு எங்களோடு எப்பொழுதும் தங்கி இருக்கட்டும். இப்பொழுதும் நாங்கள் பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜெப தூபங்கள் ஒவ்வொன்றும் எங்கள் ஆண்டவருக்கு மகிமையை கொண்டு வரட்டும். அந்த விசுவாசத்தோடு உம்முடைய கரத்திலே மீதமான நேரங்களை தருகிறோம். ஆசீர்வதித்து நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். அருணோதயம் எழுந்திடுவோம், பரநேசுவை துதிப்போம். அருணோதயம் பரமானந்தம் பரனோடு உறவாடம். அருணோதயம் எழுந்திடுவோம், பரநேசுவை துதிப்போம். அருணோதயம் எழுந்திடுவோம், பரநேசுவை துதிப்போம். அருணோதயம் பரமானந்தம் பரனோடுறவாடவும். அருணோதயம் பரமானந்தம் பரனோடுறவாடவும். இதை போன்றொரு அருணோதயம் எமை சந்திக்கும் மனமே. இதை போன்றொரு அருணோதயம் எமை சந்திக்கும் மனமே. ஆயந்தானந்தம் ஜோதி சூரிய நாம் எந்த நேசரழும்பும் ஆயன் ஆனந்தம் சூரியனாம் எந்த நேசரெழும்பும் நாள். போனராவினில் ஜீவித்தோர் பலர் லோகம் வீட்டுமே போய்விட்டார். போனராவினில் ஜீவித்தோர் பலர் லோகம் வீட்டுமே போய்விட்டார். ஆயினும் நமக்கிந்த தீனமும் தந்த நேசரை துதிப்போம். ஆயினும் நமக்கிந்த தீனமும் தந்த நேசரை துதிப்போம். ஆயன் நேசரின் அன்பை எண்ணவும் ஆனந்தம் பரமானந்தம். ஆயன் நேசரின் அன்பை எண்ணவும் ஆனந்தம் பரமானந்தம். ஆயன் நேசரோர் நவவான் புவி தானம் செய்ததே ஆனந்தம். ஆயன் நேசரோர் நவவான் புவி தானம் செய்ததே ஆனந்தம். பார்த்தன் நேசரின் மார்பில் சாய்ந்தேகும் யாரிவள் யுவனாந்திரம். பார்த்தன் நேசரின் மார்பில் சாய்ந்தேகும் யாரிவள் யுவனாந்திரம். எந்த நேசரின் கூட சொல்கிறேன் சொந்த ராஜ்யத்தில் சேரவோம். எந்த நேசரின் கூட சொல்கிறேன் சொந்த ராஜ்யத்தில் சேரவோம். கொண்டல் மோதும் வறண்ட நாடிதில் நண்பரே கைவிடாதேயோ. கொண்டல் மோதும் வறண்ட நாடிதில் நண்பரே கைவிடாதேயோ. ஆசையோடு நான் வாரேன் துக்கம் பாசமாய் அங்கு தீர்த்திடும். ஆசையோடு நான் வாரேன் துக்கம் பாசமாய் அங்கு தீர்த்திடும். அருணோதயம் எழுந்தீடுவோம் பரனே சுவை துதிப்போம். அருணோதயம் எழுந்தீடுவோம் பரனே சுவை துதிப்போம். அருணோதயம் பரமானந்தம் பரனோடுறவாடவோம். அருணோதயம் ஆனந்தம் பரனோடுறவாடவும்.
அப்படியே இருக்கிற இடங்களை எல்லாரும் கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவர் அப்படியே நம்ம மகிமைப்படுத்த போகிறோம். இந்த காலை பொழுதுல கூடி வந்திருக்கிற நாம உதடுகளின் கனிகளாகிய ஸ்தோத்திர பலிகளை அப்பாவுக்கு செலுத்த போகிறோம். கர்த்தர் இந்த நாளிலேயும் நம்மோடு கூட வந்து வாசம் பண்ணுவதற்கு ஏற்ற விதமாக நம்முடைய துதி ஸ்தோத்திரங்களை அப்பாவுக்கு செலுத்த போகிறோம். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த நல்ல தேவனே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அனைத்தையும் உண்டாக்கினவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆதியும் அந்தமும் ஆனவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சகலத்தையும் செய்ய வல்லவரே உம்மை துதிக்கிறோம். அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே உம்மை துதிக்கிறோம். இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக அழைக்கிறவரே உம்மை துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம். ஆதியும் அந்தமும் ஆனவரே உம்மை துதிக்கிறோம். அல்பாவும் ஒமேகாவும் ஆனவரே உம்மை துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிக்கும் எஜமான நீரே உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. இரக்கங்களின் தகப்பனே உம்மை துதிக்கிறோம். நன்மைகளின் நாயகனே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். பரிசுத்தரே உம்மை துதிக்கிறோம். காப்பவரே உம்மை துதிக்கிறோம். எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தவரே உம்மை துதிக்கிறோம். எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிறவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதுல உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா. இரவெல்லாம் காத்தீரே, நன்றி. இன்னும் ஒரு நாளை காண செய்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா. நன்றி, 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 நன்றி இயேசுவே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. விபத்துகளுக்கு நீங்களாக்கி பாதுகாத்தீரே, நன்றி. வியாதிக்கு நீங்களாக்கி பாதுகாத்தீரே, நன்றி. பலவீனம் வந்த பொழுது பலப்படுத்தினீரே, நன்றி அப்பா. சகாயம் செய்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா. உயர்த்தி வைத்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அந்தந்த நாளுக்கு அதினதின் தேவைகளை சந்தித்து வந்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா. கரத்தினால் எங்களை மூடி இருக்கிறீங்களே, நன்றி அப்பா. ஒத்தாசை அனுப்பி இருக்கிறீங்களே, நன்றி அப்பா. கிருபையை தந்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா.
சோர்ந்து போன நேரத்தில் ஆண்டவரே எங்களை உற்சாகப்படுத்தி இருக்கிறீங்களே, நன்றி அப்பா. அழுத போதெல்லாம் எங்கள் கண்ணீரை துடைத்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா. நன்றி, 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 நன்றி இயேசுவே. நீர் எங்களுடைய வாழ்க்கையில் செய்து வருகிற ஒவ்வொரு அதிசயமான காரியங்களுக்காக, ஒவ்வொரு நன்மையான காரியங்களுக்காக, ஒவ்வொரு பாதுகாப்பான காரியங்களுக்காக காலை பொழுதுல உள்ளத்தின் ஆழத்தில் நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா. கிருபைகளை பெருக பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் எங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. இந்த காலை பொழுதுல இயேசப்பா உம்மை துக்கப்படுத்தின காரியங்கள், கற்பனைகளுக்கு கட்டளைகளுக்கு விரோதமாய் செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் ஒரு விசை நீங்க மன்னித்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். கழுவும் உம்முடைய திரு ரத்தத்தினால் கரை நீங்கி எங்களுடைய இருதயத்தை என்று சொல்லி அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். ஒவ்வொரு அறிக்கையிட்ட ஒவ்வொரு பிள்ளையுடைய பாவங்களையும் மன்னித்து தேவனாகிய கர்த்தர் பிள்ளைகளோடு வந்து வாசம் பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த விடுவிக்கிற ஆவியானவர் இப்பொழுது பாவங்களை அறிக்கையிட்டு துதி ஸ்தோத்திரங்களை செலுத்தின ஒவ்வொரு பிள்ளைகளையும் மேலே வந்து ஆட்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். தேவ பிரசன்னம், கர்த்தருடைய மகிமை ஒவ்வொரு பிள்ளைகள் மேல தங்கட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளை நிரப்பட்டும் ஐயா. தூய ஆவியானவரே வந்து அசைவாடும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய மகிமையினால ஒவ்வொரு பிள்ளைகளையும் மூடுங்க ஆண்டவரே. ஒரு மேக ஸ்தம்பம் பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலத்தை நிரப்பட்டும். கர்த்தருடைய மகிமை பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலத்தை மூடட்டும். பரிசுத்த ஆவியானவர் பிள்ளைகளை ஆளட்டும் அப்பா. இப்போ வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளோடு பேசுவீராக. இந்த திருச்சன்னிதானத்திலே தாழ்த்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். ஆதியாகமம் 28வது அதிகாரம். ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 1-லிருந்து 17 வசனங்கள். 1-லிருந்து 17ஆம் வசனம் வரைக்கும்.
ஈசாக்கு யாக்கோபை அழைத்து அவனை ஆசீர்வதித்து, நீ கானானியருடைய குமாரத்திகளில் பெண் கொள்ளாமல்
எழுந்து புறப்பட்டு பதான் அராமில் இருக்கிற உன் தாயினுடைய தகப்பனாகிய பெத்துவேலுடைய வீட்டுக்கு போய் அவ்விடத்தில் உன் தாயின் சகோதரனாகிய லாபானின் குமாரத்திகளுக்குள் பெண் கொள் என்று அவனுக்கு கட்டளையிட்டான்.
சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை ஆசீர்வதித்து நீ பல கூட்டம் ஜனக்கூட்டமாகும்படி உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணி.
தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்ததும் நீ பரதேசியாய் தங்குகிறதுமான தேசத்தை நீ சுதந்தரித்துக் கொள்ளும்படி ஆபிரகாமுக்கு அருளிய ஆசீர்வாதத்தை உனக்கும் உன் சந்ததிக்கும் அருளுவாராக என்று சொல்லி
ஈசாக்கு யாக்கோபை அனுப்பிவிட்டான். அப்பொழுது அவன் பதான் அராமில் இருக்கிற சீரியா தேசத்தானாகிய பெத்துவேலுடைய குமாரனும் தனக்கும் ஏசாவுக்கும் தாயாகிய ரெபெக்காளின் சகோதரனுமான லாபானிடத்திற்கு போக புறப்பட்டான்.
ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதித்து ஒரு பெண்ணை கொள்ளும்படி அவனை பதான் அராமுக்கு அனுப்பினதையும், அவனை ஆசீர்வதிக்கையில் நீ கானானியருடைய குமாரத்திகளில் பெண் கொள்ள வேண்டாம் என்று அவனுக்கு கட்டளையிட்டதையும்,
யாக்கோபு தன் தகப்பனுக்கும் தன் தாய்க்கும் கீழ்ப்படிந்து பதான் அராமுக்கு புறப்பட்டு போனதையும் ஏசா கண்டதினால்,
கானானியருடைய குமாரத்திகள் தன் தகப்பனாகிய ஈசாக்கின் பார்வைக்கு ஆகாதவர்கள் என்பதை ஏசா அறிந்ததினாலும்,
ஏசா இஸ்மவேலிடத்திற்கு போய் தனக்கு முன்னிருந்த மனைவிகளும் அன்றி ஆபிரகாமுடைய குமாரனாகிய இஸ்மவேலின் குமாரத்தியும் நெபாயோத்தின் சகோதரியும் ஆகிய மகலாத்தையும் விவாகம் பண்ணினான்.
யாக்கோபு பெயெர்செபாவை விட்டு புறப்பட்டு ஆரானுக்கு போக பிரயாணம் பண்ணி
ஒரு இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமிக்கும்படி அங்கே ராத்தங்கி அவ்விடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்து கொண்டான்.
அங்கே அவன் ஒரு சொப்பனங்கண்டான். இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது, அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது. அதிலே தேவ தூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாயிருந்தார்கள்.
அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன்.
உன் சந்ததி பூமியின் தூளை போலிருக்கும். நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும்.
நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிடுவதில்லை என்றார்.
யாக்கோபு நித்திரை தெளிந்து விழித்த போது, மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார், இதை நான் அறியாதிருந்தேன் என்றான்.
அவன் பயந்து, இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமாய் இருக்கிறது, இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறல்ல, இது வானத்தின் வாசல் என்றான்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் இந்த காலை நேரத்தில் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற வார்த்தையின்படியாய் கர்த்தரை தொழுது கொள்வதற்கு நம்மை ஒன்று கூடி வரப்பண்ணின தேவனுக்கு மனதார நன்றி சொல்லுவோம். கர்த்தர் நல்லவர். இன்றைக்கு வாசிக்க கேட்ட வேத பகுதி எல்லாருக்கும் தெரிஞ்ச அறிமுகமான ஒரு நல்ல வேத பகுதி. எல்லா நாளும் பிரசங்கிக்கிற பொழுதும் ஜெபிக்கிற பொழுதும் இதை சொல்லி நாம ஜெபித்திருக்கிறோம். ஆமா, கர்த்தர் இன்றைக்கும் நம்மோடு கூட காரியங்களை பேசுவாராக. அந்த 28வது அதிகாரத்துல யாக்கோபனுடைய பிரயாணங்கள், அவன் கல்லெடுத்து படுத்துக்கிட்டது, அவன் கர்த்தர் பேசினது, இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு மெய் சிலிர்க்கிற போல இருக்கும். இதுல 15வது வசனத்துல பார்த்தீங்கன்னா, அந்த வசனத்துல நிறைய காரியம் சொன்னாலும், சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை, கைவிடுவதில்லை. சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. ஆண்டவர் அப்படி ஒரு வார்த்தையை சொல்லி இருக்கிறத நினைக்கும் போது சந்தோஷம். ஆமா, ஒரு மனுஷன் சொல்லி இருந்தா, ஏ நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஏதாவது நமக்கு இக்கட்டான சூழ்நிலைகள், தேவைகள் அப்படின்னு வரும்போது கைவிட்டுட்டு போயிருவாங்க. ஆனா இங்க ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை அப்படின்னு சொல்றத பார்க்கிறோம். சரி, ஆண்டவர் சொன்ன மாதிரியே செஞ்சு முடிச்சாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு பின்னாடி வரும்போது வெறுங்கையா போனேன், ரெண்டு பரிவாரங்களோடு திரும்ப நான் வர்றேன்னு சொல்லி யாக்கோபு சொன்ன வார்த்தை தான் அதுக்கு நமக்கு சாட்சி. சரிதானே? இதே மாதிரி ஆண்டவர் யார் யாரெல்லாம் அழைத்தாரோ, யார் யாரெல்லாம் அவர் நம்பி அவர் கிட்ட போனாங்களோ, ஒருத்தரையும் ஆண்டவர் கடைசி வரைக்கும் கைவிட்டது கிடையாது. அவருடைய வாழ்க்கையில மேன்மையைத்தான் காண பண்ணி இருக்கிறார். ஆமா, குறிப்பாக ஒரு வசனம் இப்படி சொல்லுகிறது. நம்ம எண்ணாகமத்தின் புஸ்தகத்துல பிலேயாம் இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க வரும்போது ஒரு வார்த்தையை சொல்லுவார். எப்படி? 23வது அதிகாரத்துல 14வது வசனத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, 24 14 19, ஆமா, அந்த வசனத்துல பார்க்கும்போது இப்படி சொல்லப்பட்டிருக்கும். 23ஆம் அதிகாரம், ஆமா, 23ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல பாருங்க. பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? சொன்னதை செய்யும் அளவும் கைவிடுவதில்லை சொல்லியிருக்கிறார். சொல்லியும் செய்யாதிருப்பாரா அப்படின்னு ஒரு பிலேயாம் சொல்லுகிறார். என்ன பிலேயாம் சொல்லுகிறார்? ஜனங்களை சபிக்க வந்த மனுஷன் ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தையை சொல்லி ரிப்பீட் பண்ணிக்கிட்டு இருக்கிறார்.
அவர் சொன்ன மாதிரியே ஆசீர்வாதமா இருக்கு. விடுவாம ஆசீர்வதிக்காம விடுவாரா? ஜனங்களை குறைந்து போக விடுவாரா? அவர் சொன்ன மாதிரியே செஞ்சு முடிப்பார் அப்படின்னு சொல்லி அவன் சொல்றதை பார்க்கிறோம். அப்படியானால் ஆண்டவர் சொல்லியபடியே செய்து நிறைவேற்றுகிற ஆண்டவர். ஆபிரகாமுடைய வாழ்க்கையை நம்ம எடுத்துக்கிடலாம். அவரையும் தூரத்திலிருந்து அழைத்தார். நதிக்கு அப்புறத்துல வேறே தேவர்களை சேவித்த ஆபிரகாமின் குடும்பம் அங்கிருந்து அழைத்து கொண்டு வந்து நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு போன்னு சொல்லிட்டு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமா இருப்பா, உன் பேரை பெருமைப்படுத்துவேன், இப்படிலாம் சொல்லி அனுப்புகிற ஆண்டவர் அதே போல செஞ்சாரா செய்யலையா? நம்ம இன்றைக்கு வரைக்கும் ஆபிரகாமை விசுவாசியின் தகப்பன்னு சொல்லி ஏத்துக்கிறோம் தானே. ஆண்டவர் எவ்வளவாய் உயர்த்தி இருக்கிறார், சொன்னபடியே செஞ்சு முடிக்கிறார். அதே மாதிரி ஈசாக்கினுடைய வாழ்க்கையும் அப்படித்தான். 26வது அதிகாரத்துல பார்க்கிறோம். நீ எகிப்துக்கு போகாம கேராரூருக்கு போக சொல்ற ஆண்டவர் வந்த இடத்துல விதை விதைக்கிறார், கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறார். ஆக அவருடைய வார்த்தையை கேட்டு எந்த ஒரு மனுஷன் கீழ்ப்படுகிறானோ அவனுக்கு அவர் சொல்லுகிறதை அப்படியே நிறைவேற்றி முடிக்கிறத நம்ம வேதத்துல அநேக காரியங்கள்ல இருந்து நம்ம பார்க்க முடியும். சரி, ஆண்டவர் ஒரு யோசேப்புக்கு சொப்பனத்தின் மூலமாகத்தான் பேசினார். சொப்பனத்தின் மூலமாகத்தான். என் அரிக்கட்டு நிமிர்ந்து நிற்கு. அது மாத்திரமா? யாமா, அது இப்படி ரெண்டு சொப்பனங்கள், இதுக்கு ரிலேட்டடா ரெண்டு சொப்பனங்கள். அப்போ இத ஒருவேளை அவர் தகப்பனும் தாயும் மனதில் வச்சுக்கிட்டாங்க. யோசேப்புக்கு அதனுடைய அர்த்தம் புரியாது இருந்தது. காலம் வந்த போது சொப்பனத்தின் மூலமாக சொன்னதை கூட ஆண்டவர் நிறைவேற்றதை நம்ம பார்க்கிறோம். இன்னுமாய் ஆதியாகமத்தின் எண்ணாகமத்தின் புஸ்தகத்துல பார்த்தீங்கன்னா மோசேயை குறித்தும் ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு வித்தியாசமான ஒரு சூழ்நிலை வந்த மனுஷன், ஆனாலும் ஆண்டவர் பேசும்போது என் வீட்டுல எங்கும் உண்மை உள்ளவன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய கடைசி கால காரியத்தையும் அவரே நிறைவேற்றி முடிக்கிறத பார்க்கிறோம். இன்னைக்கு இந்த காலை நேரத்துல எங்களோடு இணைந்திருக்கிற உங்களையும் பார்த்து நாங்கள் சொல்ல முடியும், அவர் உங்களுக்கு என்ன வார்த்தையை சொல்லி இருக்கிறாரோ, ஒரு வாக்குத்தத்த வார்த்தை இது எனக்குத்தான் சொல்லி என்றைக்கு அதை அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கிங்களோ, அதுக்கப்புறமா அந்த வார்த்தையை குறித்து இங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ஆண்டவர் அந்த வார்த்தையை உங்களுக்கு சொல்லி இருக்கிறார். நிச்சயமாய் சொன்னபடியே நிறைவேற்றி முடிப்பார், நிறைவேற்றி முடிப்பார். ஒருவேளை காலங்கள் கடந்திருக்கலாம். யோசேப்பினுடைய வாழ்க்கையில காலங்கள் கடந்து போகலையா?
ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே காலங்கள் கடந்து போகலையா? ஆமா, ஈசாக்கினுடைய வாழ்க்கையிலையும் காலங்கள் கடந்து போகலையா? ஆனாலும் சொன்ன மாதிரியே செஞ்சு முடிச்சாரா இல்லையா? காலம் வந்தபோது காரியத்தை அழகா முடிச்சார். அப்படியானால் இன்றைக்கு இந்த காலை நேரத்துல உங்க பணிகளுக்கு போக போறீங்க. உங்களுக்கு வாக்குத்தத்தங்கள் மூலமாக பேசின வார்த்தைகள் இதுவரைக்கும் நிறைவேறாமல் இருந்திருக்கலாம். இனி அப்படி அல்ல. கர்த்தர் சகலத்தையும் அதின் அதின் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார் என்று பிரசங்கி தன்னுடைய 3வது அதிகாரத்தில் அழகா எழுதி வச்சிருக்கிறார். அப்போ சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்து முடிக்கிற தேவன் செய்து முடிப்பார். பயப்படாம, கலங்காம, கஷ்டப்படாம, ஐயோ அப்படி சொல்லாம சந்தோஷமா இன்றைக்கு உங்க பணிகளுக்கு போங்க. நீங்க எதிர்பார்த்திருக்கிற காரியத்தை நிச்சயமா உங்களுக்கு நிறைவேற்றி தந்து உங்களை நன்மையினாலும் கிருபையினாலும் கர்த்தர் முடிசூட்டுவார். சரியா? ஏன்னா சொன்னது அவர்தான், வாக்குத்தத்தம் கொடுத்தது அவர்தான், சொன்னதை செய்யும் அளவும் கைவிடுவதில்லை சொன்ன கர்த்தர் அவர்தான். அவர் சொன்னபடியே செய்து முடிப்பார். ஆனபடியினாலே இந்த நாளிலும் நீங்க சந்தோஷமா உங்கள் பணிகளுக்கு போங்க. எந்த நிலைமையிலையும் கர்த்தரை விட்டு விலகாதிருங்க. கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய யோசியுங்க. கர்த்தர் உங்களை நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுவாராக. அந்த விசுவாசத்தோடு அப்படியே முழங்கால போட்டு எனக்கு ஆண்டவர் சொல்லி இருக்கிறதை செஞ்சு முடிப்பான்னு சொல்லி விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணலாமா? முழங்கால் போடுவோம்.
நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளுக்காய், காலை பொழுதுக்காய், இந்த ஜெப வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லுகிறோம் அப்பா. காலைதோறும் கர்த்தருடைய கிருபைகள் புதிதாய் இருக்கிறது என்று சொன்ன வேத வசனத்தின்படி இந்த புதிய நாளில், இந்த புதிய காலை பொழுதுல ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் கிருபைக்காக காத்திருக்க ஆண்டவரே கொடுத்த பெரிய கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற சிறியோர் முதல் பெரியோர் வரை குடும்பத்தின் பிள்ளைகள் அத்தனை பேரையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். நிஜம் தொலைக்காட்சி நேயர்கள் குடும்பங்களாக இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற அத்தனை பிள்ளைகளுக்கும் இந்த நாளை என் ஆண்டவர் நீர் ஆசீர்வதித்து கொடுப்பீராக. இந்த நாளை பிள்ளைகளுக்கு வெற்றியின் நாளாய் மாற்றி கொடுப்பீராக. இந்த நாளை பிள்ளைகளுக்கு சகலவித நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளுகிற நாளாக, ஆவிக்குரிய நன்மைகளை பெற்றுக்கொள்ளுகிற நாளாக என் ஆண்டவர் நீர் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த காலை பொழுதுல கர்த்தருடைய உயிர்த்தெழுந்த வல்லமை இறங்கட்டும் ஐயா. சுகமளிக்கிற வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. அப்பா, பெரிய காரியங்களை தேவனாகிய கர்த்தர் நீர் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம், நீர் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்மால கூடாதது ஒன்றுமில்லை அப்பா. பெரிய காரியங்களை ஆண்டவர் பிள்ளைகளுக்கு நீர் செய்வீராக. உச்சம் தலை முதல் உள்ள கால் வரை இருக்கக்கூடிய அத்தனை பலவீனங்களும் இந்த காலை பொழுதுல பிள்ளைகளை விட்டு எடுக்கப்படுவதாக. வேதனை நீங்கி பிள்ளைகள் சுகமாயிருக்கட்டும் ஆண்டவரே. தேவன் செய்ய போறதற்காய் நன்றி.
படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க, ஞாபகத்தை கொடுங்க. படிப்பில் கவனம் செலுத்த உதவி செய்யுங்க. விளையாட்டு எண்ணங்கள் மாறட்டும். படித்து வேலைக்காக காத்திருக்கிறவர்களுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கட்டும். படிப்புக்கேற்ற, திறமைக்கேற்ற, அனுபவத்திற்கேற்ற வேலை பிள்ளைகளுக்கு கிடைக்கும்படி செய்யுங்கப்பா. குடும்பங்களில் காணப்படுகிற திருமண தடைகள் மாறட்டும். திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும். கற்ப தடைகள் மாறட்டும். கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும் ஐயா. குடும்பங்களில் காணப்படுகிற சமாதான குறைவு மாறட்டும். பிரிவினைகள் மாறட்டும். சண்டை சச்சரவுகள் மாறட்டும். குடும்ப உறவுகள் சீர்பொருந்தட்டும் அப்பா. ஆண்டவரே, இவருடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்கப்பா. செய்கிற விவசாயிகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். விளைச்சல் பெருகட்டும். பயிர் நிலங்கள் சுற்றி கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். வியாபாரத்தையும் தொழிலையும் ஆசீர்வதிங்க. உம்மை முன்னிறுத்தி உண்மை உத்தமாய் செய்கிற அத்தனை தொழிலையும் அத்தனை வியாபாரத்தையும் என் ஆண்டவர் நீர் ஆசீர்வதித்து வர்த்திக்க பண்ணுவீராக. என் தேவன் செய்ய போறதற்காய் நன்றி. என் தேவன் செய்ய போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். கிருபைகள் பெருகட்டும் ஆண்டவரே. இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க அப்பா. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பங்களிலேயும் காணப்படுகிற தரித்திரங்கள் மாறட்டும். கடன் பிரச்சனைகள் மாறட்டும். கடன்களை எல்லாம் அடைக்க புதிய வாசலை திறங்கப்பா. வீடு கட்டுகிற காரியத்தினுடைய கரம் கூட இருக்கட்டும் ஆண்டவரே. வீட்டை கட்டி முடித்து அதில் சுகமாய் குடியிருக்க பண்ணுங்க. கட்டுமான பணியில காணப்படுகிற தடைகள் விலகட்டும். தேவைகள் சந்திக்கப்படட்டும். கோர்ட்டு கேஸு காரியங்களில் பிள்ளைகளுக்கு நீதி கிடைக்கட்டும். பிள்ளைகளுக்கு நியாயம் கிடைக்கட்டும். என் தேவன் செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. நன்மை கிருபையும் தொடரட்டும். இந்த நாள் முழுவதும் பிள்ளைகளோடு கூட உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். எங்க போனாலும் வந்தாலும் உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும். தேவ பிரசன்ன பிள்ளைகளை விட்டு விலகாதிருப்பதாக. கர்த்தருடைய விசேஷித்த பாதுகாப்பு உண்டாகட்டும். நீங்க செய்ய போறதற்காய் நன்றி. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆம்.
ஆமென். ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாளும் நடக்கிற இந்த ஜெப வேளையில நீங்களும் பங்கு பெறுங்க. உங்களை சார்ந்தவர்களுக்கும் இந்த ஜெப வேளையை அறிமுகப்படுத்துங்க. மீண்டும் நாளைக்கு காலமே நீ எழுந்து கடவுளை துதிங்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.